பெங்களூர்ல ஆட்டோ டிரைவர் கிட்ட நீ ஹிந்தியில தான் பேசணும் அப்படின்னு வட மாநில இளைஞர் ஒருத்தர் சொல்ற வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு.
कन्नड़ा में रहो, बैंगलोर में रहो तो तुम भी हिंदी बोलो।
ಆಯ್ತಾ? ನೀನ್ ಬೆಂಗಳೂರು ಬಂದಿರೋದು.
तुम भी हिंदी में बात करो।
ನಾನ್ ಹಿಂದಿ ಮಾತಾಡಲ್ಲ, ನೀನ್ ಕನ್ನಡ ಮಾತಾಡ್ಬೇಕು. ಬೆಂಗಳೂರು ಬಂದಿರೋ ನೀನು.
இரண்டு பையனும் ஒரு பொண்ணும் ஆட்டோவில் டிராவல் பண்ணி வந்திருக்காங்க. இறங்கும் போது அவர்களுக்குள்ளார வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. நீ ஹிந்தியில பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்த பையன் சொல்றான். இன்னொரு பையன் அவனுடைய மொபைல்ல வீடியோ பதிவு பண்றான். ஆட்டோ டிரைவர் நீங்க தான் பெங்களூருக்கு வந்திருக்கிறீங்க, கன்னடத்துல பேசுங்க அப்படின்னு சொல்றாப்புல. அவன் முடியாது, ஹிந்தியில தான் பேசுவேன், நீயும் ஹிந்தியில தான் பேசணும் அப்படின்னு சொல்றான்.
ಏನು ಮಾಡ್ಕೊಳಕ್ಕಾಗಲ್ಲ, ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು.
रिकॉर्ड मत करो।
ಆಯ್ತಾ? ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು.
कन्नड़ा में रहो, बैंगलोर में रहो तो तुम भी हिंदी बोलो।
ಆಯ್ತಾ? ನೀನ್ ಬೆಂಗಳೂರು ಬಂದಿರೋದು.
तुम भी हिंदी में बात करो।
ನಾನ್ ಹಿಂದಿ ಮಾತಾಡಲ್ಲ, ನೀನ್ ಕನ್ನಡ ಮಾತಾಡ್ಬೇಕು. ಬೆಂಗಳೂರು ಬಂದಿರೋ ನೀನು. ಆಯ್ತಾ?
தமிழ்நாட்டில் ஹிந்தி வேணாம்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் என்பது இந்த வீடியோவை பார்க்கும்போது ஓரளவுக்காவது புரியும். இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாட்டிலையும் நீ ஹிந்தியில மட்டும்தான் பேசணும்னு வட மாநிலத்தவர்கள் சொன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, ஹிந்தியில தான் பேசணும்னு சொன்ன அந்த வட மாநிலத்து பையன் 2 நாட்கள் கழித்து மன்னிப்பு கேட்டிருக்கிறான். இதுவே தமிழ்நாட்டில் நடந்திருந்தா அவன் மன்னிப்பு கேட்கிற விஷயம் கூட நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ನಾನು ಕರ್ನಾಟಕ ಅಸೋಸಿಯೇಷನ್ ಮತ್ತು ಅವರ ಸೆಂಟಿಮೆಂಟ್ಸ್ಗೆ ಏನು ತಪ್ಪಾಗಿ ಹೇಳಿದರೆ ಅದಕ್ಕೆ ನಾನು ಮನಪೂರ್ವ ಕ್ಷಮೆಯಾಚಿಸ್ತೀನಿ. ಒಂದು ಹೀಟೆಡ್ ಕಾನ್ವರ್ಸೇಷನ್ನಲ್ಲಿ ಡ್ರೈವರ್ ಜೊತೆ ಆಗಿದ ಸಮಯದಲ್ಲಿ ಬಂದಿತ್ತು. ತಪ್ಪಾಗಿ ಹೇಳಿದರೆ ದಯವಿಟ್ಟು ಕ್ಷಮಿಸ್ರಿ.